السلام عليكم ورحمة الله وبركاته. وعن ابن عمر رضي الله تعالى عنهما, இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்னன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான இதா அராத ஹாஜத்தன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சுய தேவையை பூர்த்தி செய்ய நாடினால், லா யர்ஃபஉ ஸௌபஹு ஹத்தா யதுனு மினல் அர்த், தரைக்கு நெருங்கும் வரை அவர்கள் தன்னுடைய ஆடையை உயர்த்த மாட்டார்கள் என இப்னு உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸை அபூ தாவூத் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய கிதாபில் பதிவு செய்திருக்கிறார்கள். சுய தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லக்கூடிய அந்த நேரத்தில் அவர்கள் எந்த மாதிரி நடந்து கொள்வார்கள் என்பதையெல்லாம் அவர்கள் ஹதீஸின் வாயிலாக சஹாபாக்கள் நமக்கு சொல்லித்தர்றாங்க. அந்த அடிப்படையில் வந்து கழிவறைக்கு செல்லக்கூடிய அந்த நேரத்தில் வந்து ஆடைகளை விலக்கித்தான் அந்த காரியத்தை செய்ய வேண்டும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் ஆடையை விலக்குகின்ற அந்த விஷயத்தை கூட எப்பொழுது செய்வாங்க, எந்த அளவுக்கு செய்வாங்க அப்படிங்கிறத இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க. அதாவது கழிவறைக்கு சுய தேவைக்கு போகக்கூடிய அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது எந்த இடத்தில் அவர்கள் அந்த காரியத்தை செய்ய போகிறார்களோ அந்த இடத்தில் அந்த தரையை நெருங்கக்கூடிய அந்த நேரத்தில் தான் ஆடையை விளக்குவார்கள். அதாவது இங்கேருந்து போகும் பொழுதே ஆடையை விளக்கிடக்கூடாது, நிற்கும் பொழுதே ஆடையை விளக்கக்கூடாது, கீழே உட்காரக்கூடிய அந்த நேரத்தில் தான் ஆடையை அவர்கள் உயர்த்துவார்கள் அப்படின்னு சொல்லி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறாங்க. நமக்கு முன்னாடியே ஒரு ஹதீஸ் படித்தோம், அபூ தாவூதினுடைய முதல் ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சுய தேவைக்காக செல்லக்கூடிய அந்த நேரத்தில் மக்களுடைய பார்வையை விட்டும் வெகு தூரத்தில் போய்விடுவார்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஹதீஸில் நம்ம பார்த்தோம். வெகு தூரத்தில் மக்களுடைய பார்வையிலிருந்து வெகு தூரம் போயிட்டாவே, ஒருத்தர் அப்படி போய் தூரமாக உட்கார்ந்துருக்கும் பொழுதே அவர் அவுரத்தை வெளிப்படுத்திட்டு உட்கார்ந்தாவே நமக்கு தெரியாது. ஏன்னா பக்கத்தில் இருக்கும்போது தான் வந்து அவர் அவுரத்தை திறந்திருக்கும் போது நமக்கு பார்வைக்கு தெரியும். தூரமாக இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து அவர் திறந்திருந்தாலும் நமக்கு தெரியாது. அப்போ தூரமாக போகும் பொழுதே மக்களுடைய பார்வையிலிருந்து மறைந்து விடுகிறார்கள். இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆடையை விளக்குகிற பொழுது கூட தரைக்கு நெருங்குகின்ற அந்த நேரத்தில் தான் அதை உயர்த்துவார்கள் என்று இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகிறது. இதில் இரண்டு விஷயங்கள் நமக்கு வெளிப்படையாக தெரிகிறது. ஒன்று, அவுரத்தை மறைப்பது கடமை, மறைக்க வேண்டிய பகுதிகளை மறைத்தாக வேண்டும், அது மூமினுக்கு கடமை என்பதை நமக்கு சொல்லித் தருகிறது. ரெண்டாவது விஷயம், அப்படி அவுரத்தை வெளிப்படுத்தக்கூடிய அந்த நேரத்தில், அதாவது பாத்ரூம் போகும் பொழுது குளிக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவுரத்தை வெளிப்படுத்தக்கூடிய அந்த நேரத்தில் கூட தேவையான அளவுக்கு மட்டுமே வெளிப்படுத்த வேண்டும். தேவையான அந்த நேரத்தில் மட்டும்தான் வெளிப்படுத்தணும். இன்றைக்கி நிறைய பேர் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பாத்ரூம் போகும் பொழுது குளிக்கும் பொழுது ட்ரெஸ்ஸை முழுசாக அவுத்து வச்சுட்டு என்ன செய்கிறாங்க, குளிக்கிறாங்க. வெகு நேரம் அந்த ஆடை இல்லாமல் இருக்கக்கூடிய நிலைகளிலும் இன்றைக்கி இருக்கத்தான் செய்கிறார்கள். இது வந்து ஆரோக்கியமானதல்ல. எந்த அளவுக்கு கீழே நெருங்கக்கூடிய அந்த நேரத்தில் தான் ஆடையை விலக்குவாங்கங்கிறாங்க. அப்படின்னா தேவையான அளவுக்கு மட்டும்தான் மறைவிடத்தை வெளிப்படுத்துவதற்கு நமக்கு அனுமதி உண்டு அப்படிங்கிறது இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய ஒரு நமக்கு ஒரு அழுத்தமான செய்தியாக இருக்கிறது. அப்போ தேவையை தாண்டி வெளிப்படுத்தக்கூடாது. தேவையை தாண்டி அதிக நேரத்திற்கு அவரத்தை வெளிப்படுத்தி நாம் இருக்கக்கூடாது. ஒருத்தர் வந்து ட்ரெஸ்ஸை இல்லாமல் ஒழு செய்கிறாரு அல்லது ட்ரெஸ்ஸை இல்லாமல் குளிக்கிறாரு, கூடுமானா கூடும், அந்த ஒழுவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. ட்ரெஸ்ஸே இல்லாமல் ஒருத்தர் ஒழு செஞ்சால் ஒழுவு கூடுமானா ஒழுவு கூடும், சரீரத்தினுடைய சட்டம் அது. ஆனால் அப்படி செய்யலாமா அப்படின்னா அது செய்கிறது அந்த அளவுக்கு ஆரோக்கியமானதல்ல. ட்ரெஸ்ஸை அணிந்து கொண்டு மறைக்க வேண்டிய பகுதிகளை மறைத்த வண்ணம் ஒழு செய்வதோ அல்லது முடிந்தவரை மறைக்கக்கூடிய உறுப்புகளை மறைத்த நிலையில் குளிப்பதோ அதுதான் ஏற்றமானது, அதுதான் ஆரோக்கியமானது என்பதை நாம் இங்கே விளங்கிக் கொள்ள வேண்டும். ரெண்டாவது இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காரியத்தின் மூலம் நமக்கு எதை உணர்த்துகிறார்கள் என்றால், ஒரு மூமினுக்கு வெட்க உணர்வு என்பது அவசியம் இருக்க வேண்டும். யாரும் பார்க்கக்கூடிய யாரும் பார்க்கலையே, தனியாக தான் இருக்கிறோம் என்று சொல்லி கூட அந்த நேரத்தில் கூட நம்ம ஆடைகளை விலக்கிவிட்டு அந்த நிர்வாணமாக இருப்பது அது அது மூமினுக்கு அழகல்ல. தனியாக இருந்தாலும் அவன் மறைக்கக்கூடிய அந்த இடங்களை மறைத்துத்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் ஒரு மூமினுக்கு வெட்கம் என்பது அவசியமானது. அல் ஹயாவு மினல் ஈமான், வெட்கம் ஈமானின் ஒரு பகுதி என்று சொன்னார்கள். வெட்கம் வந்து ஒரு மூமினுக்கு அவசியமாக இருக்கணும். வெட்கம்தான் பல்வேறு தவறுகள் நமக்கு நடக்காமல் நம்மை தடுக்கக்கூடிய ஆயுதமாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொன்னாங்க, இதாலம் தஸ்தஹி ஃபஸ்ன மாஷித், உனக்கு வெட்கம் இல்லை அப்படின்னா நீ விரும்பியதெல்லாம் செஞ்சுக்கோ அப்படின்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு மூமின்ட்ட வெட்கம் இல்லைன்னா அவன் விரும்பியதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவான், எல்லாத்தையும் அவன் செய்ய ஆரம்பிச்சிருவான். வெட்கம் வந்து எல்லா பாவங்களுக்கும் அது தடைக்கல்லாக வந்து நிற்கும். வெட்கம் இல்லாத மனிதன்தான், கூச்சம் இல்லாத மனிதன்தான் எல்லா தப்பையும் அவன் தைரியமாக செய்வான். நமக்கெல்லாம் வந்து தவறுகளிலிருந்து நம்ம எதை பாதுகாக்குது அப்படின்னு சொன்னால், நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த தயக்கமும் கூச்சமும், யாராவது பார்த்தா என்ன ஆகிறது அப்படிங்கிறது அந்த வெட்க உணர்வும் தான் நம்மை தவறு செய்ய விடாமல் தடுக்கிறது. அதனால தான் ஈமானுடைய ஒரு பகுதின்னாங்க. ஒரு சஹாபி இன்னொரு சஹாபியை வந்து அதாவது அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, ஏன்பா ரொம்ப வெக்கப்படுற, ரொம்ப கூச்சப்படுற, வெக்கமெல்லாம் படாத அப்படின்னு சொல்லி அவருக்கு இவர் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அட்வைஸ் பண்ண நபரை கூப்பிட்டு சொன்னாங்க, அப்படி சொல்லாதீங்க, வெட்கம் அவர் அதிகமாக அவர்கிட்ட கூச்ச சுபாவம் இருக்குதுன்னா அது பெரிய ஹைர், அது நல்லது, அது மூமினுடைய பண்பு. ஏன் வந்து அவர்கிட்ட போய் நீ வெக்கப்படாதன்னு சொல்லி போய் சொல்லிகிட்டு இருக்கிறீங்க, அப்படி சொல்லக்கூடாது. வெட்கம் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா அது நல்லதுக்கு தான் இருக்குது. அவர் வந்து நல்ல மனிதர் என்பதற்கு அது அடையாளம், பாவங்களை விட்டும் அவரை பாதுகாக்கக்கூடிய சிறந்த ஆயுதம். அதனால் யாரையும் நீங்கள் வெக்கப்படாதீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அட்வைஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மனிதருக்கு சொன்னாங்க என்று பார்க்கிறோம். அப்போ அதனால் வந்து வெட்கம் எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லா விஷயங்களிலும் ஹயாவோடு வெட்க உணர்வோடு இருப்பதற்கும் செயல்படுவதற்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹத்தஸனி அபூ சயீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு قال, ஹதீஸ் அபூ சயீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், லா யஹ்ருஜுர் ரஜுலானி யத்ரிபானில் காயித் காஷிஃபைன அன் அவுரத்திஹிமா யதஹத்தஸான். இரண்டு மனிதர்கள் தன்னுடைய மறைவிடத்தை திறந்த வண்ணம் பேசிக்கொண்டிருக்கிற நிலையில் கழிவறைக்கு அவர்கள் செல்வ செல்ல வேண்டாம். இரண்டு மனிதர்கள் அவுரத்தை திறந்த நிலையில் பேசிக்கொண்டே கழிவறைக்கு அவர்கள் செல்ல வேண்டாம். ஏனென்றால் ஃபைன்னல்லாஹ அஸ்ஸவஜல், நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யம்குத்து அலா தாலிக், இந்த காரியத்தை அவன் வெறுக்கிறான், இந்த காரியத்தை செய்யக்கூடியவர்களை அல்லாஹு தாலா கோபப்படுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் அபூ தாவூத் என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் தொடர்ந்து கழிவறையில் பேண வேண்டிய ஒழுக்கங்களை நாம் பார்த்து வருகிறோம். கழிவறைக்கு செல்லுகின்ற பொழுது மக்களுடைய பார்வையிலிருந்து தூரமாக செல்ல வேண்டும். அந்த கழிப்பிடம் எத்தகையது என்பதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது அங்கே சிறுநீர் கழிக்கின்ற பொழுது அல்லது பாத்ரூம் போகும் பொழுது அதில் இருக்கக்கூடிய நீரோ அல்லது சிறுநீரோ மேலே படாத அளவிற்கு அதில் கவனம் செலுத்த வேண்டும். அங்கே செல்லுகின்ற பொழுது முடிந்தவரை அவரத்தை, மறைவிடத்தை தேவையான அளவு மட்டுமே வெளிப்படுத்த வேண்டும்.
அதே போன்று வலது கரத்தால் சுத்தம் செய்யக்கூடாது, கிப்லாவை முன்னோக்கி அமரக்கூடாது என்றெல்லாம் கழிவறையின் ஒழுக்கங்களை பார்த்து வருகிறோம். இந்த ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிவறைக்கு இரண்டு நபர்கள் பேசிக்கொண்டு செல்ல வேண்டாம், பேசிக்கொண்டே இருக்க வேண்டாம், அது இறைவனுடைய கோபத்திற்கு காரணமாக இருக்கும் என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நமக்கு தெரியும், பாத்ரூமில் இருக்கும் பொழுது, சிறுநீர் கழிக்கின்ற பொழுது நாம் என்ன செய்ய மாட்டோம்? குர்ஆன் ஓத மாட்டோம், திக்ர் ஓத மாட்டோம். ஏன்னா அது குர்ஆன் ஓதக்கூடிய இடம் அல்ல, திக்ர் ஓதக்கூடிய இடம் அல்ல. தும்மல் வந்து அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டால் கூட மார்க்கம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், பாத்ரூமில் இருக்கும் பொழுது ஒருத்தருக்கு தும்மல் வந்துருச்சு, தும்மல் வந்தோன்னா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவோமா இல்லையா? அங்கே என்ன செய்யக்கூடாதுன்னா சத்தம் போட்டு சொல்லக்கூடாது, மனசுக்குள்ளே சொல்லிக்கணும். சத்தம் போட்டு சொல்கிறது அது அந்த இடத்திற்கு அது நல்லதல்ல, அது பொருத்தமானதல்ல என்று நமக்கு சொல்லித் தருவார்கள். அப்போ திக்ர் ஓத மாட்டோம். ஆனால் இன்றைக்கு பேசக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. பழைய காலத்தில் வந்து அவுட் சைடு போவாங்க, கழிவறை இல்லாத அந்த காலகட்டத்தில் வந்து வெளிப்புறங்களில் போய் மறைவான இடத்துல போய் தன்னுடைய சுய தேவையை பூர்த்தி செய்வதற்காக போவாங்க. ரெண்டு ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து போவாங்க. அப்படி போகும்போது பேசிக்கிட்டே போவாங்க. பேசிட்டு போகிறது பிரச்சனை இல்லை, உட்காந்துக்கிட்டும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கும் கூட சில கிராமப்புறங்களில் கழிவறை இல்லாத இடங்கள்ல அப்படி இவர் ஒரு பக்கம் உட்காந்துருப்பார், அவர் ஒரு பக்கம் உட்காந்துருப்பார், அப்படியே பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கும், பேச்சும் ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கும். இன்றைக்கி அது பார்க்குறோம், நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன காலகட்டத்தில் வந்து நவீன பாத்ரூமுகள் வந்தக்கூடிய வந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க முடியாது. ஆனால் கையில் ஃபோன் கொண்டு போகிறாங்க சில பேர், அல்லது ஃபோன் கையில் வச்சுருக்கிறாங்க. ஃபோன் வரும்பொழுது அப்படியே அட்டன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சிறுநீர் கழிக்கிற பொழுது பாத்ரூமில் இருக்கும் பொழுது நீண்ட நேரம் ஃபோன் பேசக்கூடிய நிலைகளும் இன்னைக்கு இருக்கத்தான் செய்கிறது. இதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு கண்டிக்கிறது. அது வந்து பேசுவதற்கான இடம் அல்ல. சிறுநீர் கழிக்கக்கூடிய அந்த இடம் வந்து பேசுவதற்கான இடம் அல்ல, பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுது. ஏன் அப்படின்னு சொன்னால் அது அசுத்தங்கள் நிறைந்த இடம். ஒரு மூமின் வந்து சுத்தமானவன், அவன் சுத்தத்தை மட்டுமே விரும்ப வேண்டும். அசுத்தங்கள் நிறைந்த இடத்துல உட்காரக்கூடாது, இருக்கக்கூடாது. வேறு நிர்பந்தத்திற்காக நம்முடைய கழிவுகள் வெளியேற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த அசுத்தங்கள் நிறைந்த இடத்துல உட்கார்றோம். அது தேவையான அளவுக்கு உட்காரணும், அங்கே உட்கார்ந்து பேசக்கூடாது. ரெண்டாவது வந்து அங்கே பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது என்னாகும் அப்படின்னு சொன்னால் மறைக்க வேண்டிய அந்த பகுதிகள் நீண்ட நேரம் திறந்திருக்கக்கூடிய நிலை ஏற்படும். அதுவும் சரீரத்திற்கு மாற்றமானது.
அதே போன்று முன்னாடி நம்ம படித்த ஹதீஸில் பார்த்தோம், அந்த கழிவு கழிவறைகள் என்பது ஷைத்தான்கள் இருக்கக்கூடிய இருப்பிடமாக இருக்கிறது. அப்போ ஷைத்தான்கள் இருக்கக்கூடிய இருப்பிடத்தில் வந்து நம்ம நீண்ட நேரம் உட்கார வேண்டிய நிலை ஏற்படும். ஏன் இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், சில பேர் இன்றைக்கி பார்க்குறோம், பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க. அங்கே என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்க என்ன சூழ்நிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் மறந்துடுவாங்க. அதுவும் ஃபோன் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா எல்லாத்தையுமே மறந்துடுவாங்க. இன்றைக்கி பார்க்குறோமா இல்லையா? சமையக்கட்டில் வந்து பெண்கள் வந்து என்ன செய்ய, ஏதாவது சமையல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அந்த தோசை சுட்டுட்டு இருப்பாங்க, ஃபோன் வந்துடும். ஃபோன் வந்து ஃபோன் பேச ஆரம்பிச்சிட்டா சட்டியில் தோசை கிடக்குங்கிறதே மறந்துடுவாங்க. அது சட்டி தீஞ்சி ஒரு மாதிரி ஆயிரும். கையில் குழந்தைய வச்சுருப்பாங்க, குழந்தை தெரியாது, குழந்தை வீருன்னு அழுதுகிட்டு இருக்கும், இங்கே இவங்க ஃபோன் பேசிகிட்டு இருப்பாங்க, தெரியாது. இன்னும் சில கொடுமைகள்லாம் நடக்கும். ஃபோன் ஃபோன் வந்துடும், ஃபோன் பேசிக்கிட்டே வீட்டை விட்டு வெளியே போவார், அல்லது பள்ளிவாசலை விட்டு வெளியே போவார். அப்படியே ஃபோன் பேசிக்கிட்டே அப்படியே வீட்டுக்கு போய் சேர்ந்துருவார். வண்டி இங்கே நிற்கும், கையில் வந்து கீ அந்த சாவி கையில் இருக்கும், வண்டியை விட்டு அவர் பாட்டுக்கு போயிடுவார். ஏன் இதெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னா, ஃபோன் பேச ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா எல்லாத்தையுமே மறந்துடுவோம். நீண்ட நேரம் இன்னைக்கு மணிக்கணக்காக ஃபோன் பேசக்கூடிய நிலைகள் இன்றைக்கி வந்துருச்சு. அதுவும் அந்த பாத்ரூமில் இருக்கும் பொழுது நாம் ஃபோன் பேசுவதை அனுமதிச்சா, அப்படி ஒரு பழக்கத்தை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த அசிங்கமான இடத்துல அதிக நேரங்கள் இருக்க வேண்டிய ஒரு நிலை வந்துவிடும். அது ஆரோக்கியமானதல்ல. எனவே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் பாத்ரூம் போகும் பொழுது, கழிவறைக்கு செல்லுகின்ற பொழுது ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்கள் பேசாதீங்க, அது பேசக்கூடிய இடம் அல்ல, அது இறைவனுடைய அது வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய காரியம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்படி சொல்லப்படுகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு அதன்படி நாம் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அதுவும் இபாதத்தாக மாறிடும், நன்மை தரக்கூடிய விஷயமாக மாறிடும். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன எல்லா விஷயங்களும் சுன்னத்துக்கள், ஒழுக்கங்கள், அதை பேணி செய்யணும். அதில் நன்மைகளும் இருக்கிறது, நம்மளுடைய தேவைகளும் பூர்த்தியாகும், நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாகவும் இருக்கும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னார்களோ அந்த அடிப்படையில் செய்யக்கூடிய மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.